الحمد لله الحمد لله وكفى على من لا نبي بعده، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم. آمنا بالله، صدق الله العلي العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, யா அய்யுஹல் அஹிப்பாவுல் கிராம், பாக்கிய தோஸ்தோ, அல்லாஹ் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு அழகான தீனை கொடுத்துள்ளான், ஒரு ஷரீஅத்தை வழங்கியுள்ளான். இந்த ஷரீஅத் என்பது இதற்கு முன்னால் வழங்கப்பட்ட எல்லா ஷரீஅத்துகளையும் எல்லா தீன்களையும் மன்சூக்காக்கிவிட்டு அதை அப்படியே நீக்கிவிட்டு இனி இந்த ஷரீஅத் தான், இந்த தீன் தான் கியாமத் வரை பின்பற்றப்பட வேண்டும் என்பது அல்லாஹ்வினுடைய நியதி, அல்லாஹ்வினுடைய சட்டம். எப்பொழுது தீனுல் இஸ்லாம் வந்ததோ, தீனுல் இஸ்லாம் வந்ததோடு மற்ற தீன்கள் எல்லாம் காணாமல் போனது. யகூதியத், நஸ்ரானியத், வேற என்னென்ன தீனெல்லாம் இருந்ததோ அவர்களும் நம்மை போல வேதக்காரர்கள் தான். தௌராத், இன்ஜீல், ஜபூர் போன்ற வேதங்கள் வழங்கப்பட்ட மக்கள். ஆனால் எப்பொழுது இந்த தீனுல் இஸ்லாம் வந்ததோ, எப்பொழுது அல் குர்ஆன் என்கிற இந்த வேதம் நமக்கு இறக்கப்பட்டதோ, அப்பொழுதே அந்த தீனெல்லாம் இல்லாமல் போனது. ஏன்? இந்த தீன் பரிபூரணமானது. அல்லாஹ் சொல்வார், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் அல் இஸ்லாம தீனா. உங்களுக்கு நாங்கள் தீனை தக்மீலாயிட்டு கொடுத்து விட்டோம், இத்மாமாக பரிபூர்ணமாக கொடுத்து விட்டோம். இந்த தீனை தான் உங்களுக்கு நாங்கள் பொருந்திக் கொண்டோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அல்லாஹ் இந்த தீனை நமக்கு வாழும்படி ஏவுகிறான். அப்படி வாழ்ந்தால் தான் அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்கிறான் என்று நமக்கு தெரிகிறது. இன்னைக்கு சுபுகில ஒரு ஆயத்து நம்ம ஓத கேட்டோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே. அல் குர்ஆனிலே யா அய்யுஹல்லதீன ஆமனு என்பது மட்டும் யஅதி ஃபீ ஸமானின் வ ஸமானீன மௌதிஅ, எண்பத்தி எட்டு இடங்களில் வருகிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு என்கிற வார்த்தை குர்ஆன் ஷரீஃபிலே எண்பத்தெட்டு இடங்களில் வருகிறது. அந்த யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று வரக்கூடிய இடங்களில் எல்லாம் நம்முடைய காதுகளை தாழ்த்தி கேட்க வேண்டும் என்று சையதுனா அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க.
யா அய்யுஹல்லதீன ஆமனு சொன்னா நம்மளை தான் அல்லாஹ் கூப்பிடுறான், நம்ம நம்மளை தான் அல்லாஹ் இன்வைட் பண்றான். முஃமின்களேன்னு கூப்பிடும் போது நம்ம பாட்டுக்கு அதை கேட்டும் கேட்காம உட்கார்ந்துருக்க முடியுமா? அப்ப அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எப்பொழுதெல்லாம் நீங்கள் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று ஓத கேட்பீர்களோ உடனே காதை தாழ்த்தி என்னவென்று கேளுங்க. ஏன்? உங்களை கூப்பிட்டு தான் ஏதோ சொல்லப்படும். ஒன்று ஹைரை ஏவப்படும், யுமரு பில் மஅரூஃப் அவ் யுன்ஹா அனில் முன்கர். ஒன்று நல்லதை கொண்டு உங்களுக்கு ஏவப்படும், அல்லது தீமையை விட்டும் தடுக்கப்படும். நீங்க கேட்டும் கேட்காமல் இருந்தால் எது நியாயம் அல்ல, தவறு என்று நமக்கு சஹாபாக்கள் சொல்லித் தருவார்கள். அதை அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், லா தகூலு ராயினா. யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிற போதெல்லாம் ஒரு அதாவத்தன், ஒரு ஹசதன், ஹசதினுடைய அந்த ஒரு இஸ்ஹார், ஒரு வெளிப்பாடுல அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் தான் சொல்லணும். அப்படி சொல்லாம அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸாம் என்கிற வார்த்தைக்கு பொருள் அல் மௌத், அஸ்ஸலாம் என்கிற வார்த்தைக்கு பொருள் சலாமத் உண்டாகட்டும், சமாதானமும் அமைதியும் உண்டாகட்டும். இப்ப இந்த அஸ்ஸலாம் என்ற வார்த்தையை சொல்லாம வேகமா அஸ்ஸலாமு அலைக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலைக்கும் அப்படின்னு மட்டும் ஜவாப் சொல்லுவாங்க, பதில் சொல்லுவாங்க. ஏன் நபி அவங்க சொல்றாங்க, அவர்களின் வார்த்தையை அல்லாஹ் கபூல் செய்வதில்லை, ஆனால் என்னுடைய வார்த்தையை அல்லாஹ் கபூல் செய்கிறார். அப்ப இது மாதிரியான அந்த வார்த்தை விரோதங்களில் ஒரு வார்த்தை தான் ராயினா என்று அவங்க சொன்னது. ராயினா என்பதற்கும் உன்துர்னா என்பதற்கும் மிகப்பெரிய பொருள் வித்தியாசம் இல்லை. லா தகூலு ராயினா வகூலு உன்துர்னா. ராயினா என்பதற்கும் உன்துர்னா என்பதற்கும் மிகப்பெரிய பொருள் வித்தியாசம் இல்லை, ஆனால் நோக்கம் மாறுபடுகிறது. பாருங்க, ஒரே வார்த்தை, சேம் மீனிங் கொண்ட வார்த்தை, ஆனால் நோக்கம் மாறுபடுகிற போது அல்லாஹ்வால் தடுக்கப்படுகிறது. ராயினா என்று சொல்லாதீர்கள், உன்துர்னா என்று மட்டும் சொல்லுங்கள். இதிலிருந்து நமக்கு தெரியுது, ஷரீஅத்திலே அல்லாஹ்வாலும் ரசூலாலும் ஒரு வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டால் அந்த வார்த்தையை தான் நாம சொல்லலாம். நமக்கு அரபி தெரியும் என்பதற்காக நாம் இன்னொரு வார்த்தையை சொன்னால் அது நோக்கங்கள் மாறுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. யூதர்கள் வேணும் என்று ராயினான்னு சொன்னா ரெண்டு மூணு பொருள் இருக்கு. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா ராயினான்னு சொல்லுவாங்க, எங்களுடைய ஆடு மேய்ப்பவரே. ராயினா ஆடு மேய்ப்பவர் என்று பொருள், எங்களின் ஆடு மேய்ப்பவரே என்கிற அந்த ஒரு பொருள். அதே போல யூதர்களுடைய அந்த இப்ரானி பாஷையில ராயினா என்பது திட்டுவதை பொருள் கொண்ட வார்த்தை. இதையெல்லாம் கவனத்தில் வச்சு நபியின் மீது உண்டான ஒரு விரோதத்தில, ஒரு ஹசதில, பொறாமையில யூதர்கள் இப்படி எல்லாம் வார்த்தைகளை உபயோகித்தார்கள். இது தெரியாம சில சஹாபாக்களும் இந்த வார்த்தையை உபயோகித்தார். அவங்க ஆனா கெட்ட நோக்கத்துல உபயோகிக்கல, அவர்களுக்கான பேட் திங் கிடையாது. சரி, ராயினா என்பதனுடைய அர்த்தம் எங்களை கொஞ்சம் பாருங்க, எங்களை கொஞ்சம் கவனியுங்கள் அப்படின்னு பொருள். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காண்பித்தால் அப்ப அந்த சஹாபாக்கள் இன்னொரு முறை சொல்லுங்க என்று சொல்வதற்கு ராயினா, நாயகமே எங்களை கொஞ்சம் கவனத்தில் வச்சு இன்னொரு முறை சொல்லுங்க, எங்களுக்கு கொஞ்சம் விளங்கல, நீங்க இன்னொரு பிராவசி இன்னொரு தடவை சொல்லுங்க அப்படின்னு சொல்ற பழக்கம் இருக்கு. யூதர்கள் என்ன செஞ்சாங்க, இதே ராயினா என்பதை கெட்ட நோக்கத்தில், அதாவது வேறொரு பொருளில் பயன்படுத்தினாங்க. அப்பதான் அல்லாஹ் தஆலா முஃமின்களுக்கும் சேர்த்து நஹி செஞ்சா, தடுத்தா. நுஹு, முஃமின்களும் தடுக்கப்பட்டார்கள். இந்த ராயினாங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது, இனிமே உன்துர்னா என்று சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா உத்தரவு. அப்போ வார்த்தைகளில் மாற்றம் என்பது கூட ஷரீஅத் அனுமதிக்கவில்லை. ஒரு சஹாபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யார சொல்லலாம், எனக்கு உறங்கும் போது ஒரு துஆவை கற்றுத்தார்கள் என்று சொல்லி கேட்டார். ஒரு தூங்குற போது ஓதும்படியான ஒரு துஆ. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க, உறங்குவதற்கு முன்னால ஆமன்து பி கிதாபிக அல்லதி அன்ஸல்த வ பி நபியிக அல்லதி அர்சல்த அப்படின்னு ஒரு ஒரு அழகான துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு படிச்சு கொடுத்தாங்க, கற்றுக் கொடுத்தாங்க. ரெண்டு நாள் கழித்து அந்த சஹாபி இடத்துல அந்த துஆவை திரும்ப கேட்கிறார். அந்த துஆவை சொல்லுங்க என்னிடத்துல. இது ஒரு நல்ல ஆதத்து, நம்ம ஒருத்தருக்கு நல்ல பழக்கம் வேணும். ஒருத்தருக்கு நம்ம ஒரு துஆவையோ அல்லது ஒரு விஷயத்தையோ கற்றுக் கொடுத்தா ரெண்டு மூணு நாள் கழிச்சு நம்ம கேட்கணும், அதை நீங்க ஃபாலோ பண்றீங்களா, அதை நீங்க ஓதிட்டு வர்றீங்களான்னு கேட்கறது நல்ல பழக்கம். இப்ப நபி கேட்கும் போது அவர் அந்த துஆவை திரும்ப சொன்னார். எப்படி சொன்னாரு? ஆமன்து பி கிதாபிக அல்லதி அன்சல்த வ பி ரசூலிக அல்லதி அர்சல்தன்னு சொன்னார். நபி சொல்லிக் கொடுத்தது வ பி நபியிக அல்லதி அர்சல்த. இப்ப நீங்க சொல்லுங்க, நபி என்பதற்கும் ரசூல் என்பதற்கும் பொருள் பெரிய பொருள் வித்தியாசம் இல்லை. லா ஃபரக பைனன் நபியி ஒரு ரசூல் கிலாஹுமா வாஹித், ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டுக்கு மத்தியில எந்த ஃபரக்கும் இல்லை. ஆனா நபி சொன்னாங்க, நான் சொல்லிக் கொடுத்த வார்த்தையை சொல்லுங்க. அவர் திரும்ப என்ன செஞ்சார்? ஒபி நபியிக அல்லதி அர்சல்த சொன்னார். இங்க நாம நோட் பண்ண வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, வார்த்தைகளில் கூட அல்லாஹும் ரசூலும் நமக்கு என்ன சொல்லிக் கொடுத்தார்களோ அதை தான் பிரயோகிக்க வேண்டும், உபயோகிக்க வேண்டும், அதில் மாறு செய்யக்கூடாது. அப்ப வார்த்தைகளில் கவனம் வேண்டும். நமக்கு இலக்கணம் தெரியும், நமக்கு இலக்கியம் தெரியும், நமக்கு சட்டங்கள் தெரியும் என்பதற்காக குர்ஆனில் சொல்லப்படாத ஒரு வார்த்தையை நாம் சொன்னாலோ அல்லது ஹதீஸில் சொல்லப்படாத ஒரு வார்த்தையை நாம் சொன்னாலோ அது தவறாக போய்விடும். யூதர்கள் மாத்திரமல்ல, முஃமின்களும் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது என்று தடுக்கப்படுகிறார்கள். அங்க ஒண்ணு யா அய்யுஹல் யஹூதுன்னு அல்லாஹ் கூப்பிடல, யா அய்யுஹல்லதீன ஹாதூன்னு கூப்பிடல, அல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனுன்னு தான் கூப்பிட்டான். அப்ப முஃமின்களே என்று கூப்பிட்டு இதை தடுப்பதை பார்த்தால் நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிகிறது. இந்த வாழ்க்கையில, இந்த ஜிந்தகியில நம்முடைய அந்த வார்த்தைகள் கூட சரியத்துக்கு மாற்றமாக இருக்கக்கூடாது. அப்படின்னா வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
நம்முடைய வாழ்க்கையில நடவடிக்கைகள்ல அங்க அசைவுகள்ல தலை வாருவதிலே தொடங்கி செருப்பு அணிவதிலே தொடர்ந்து எல்லா விஷயங்களுமே அல்லாஹ் ரசூல் சொன்ன பிரகாரம் இருக்கணும். அதுக்கு மாறு செய்தால் நாம வேற வழியில் போவதாக அதற்கு பொருள். அல்லாஹ் நல்லடியார்களே, இதை கவனத்தில் கொண்டு நம்முடைய வார்த்தைகளை கூட அல்லாஹும் ரசூலும் செல்வது போல நாம் சொல்லித்தர சொல்லித் தந்தது போல நாம் செல்ல வேண்டும். மன் தஷப்பக பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் இன்னொரு கௌமோடு தன்னை ஒப்பாக்குவார் அவர் அந்த கௌமை சார்ந்தவர் என்று நபி அவங்க சொல்வார்களே, அந்த ஹதீஸை கவனத்தில் வைத்து யூதர்கள், நசாராக்கள், காபிர்கள் இவர்களின் அங்க அசைவுகளை, நடவடிக்கைகளை ஒருபோதும் நாம் பின்பற்றக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ளுமாறு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையை தீனுல் இஸ்லாத்தின்படி அமைத்து தருவானாக. அந்த தீன் அல்லாத மற்ற தீனில் நம்முடைய செயல்கள், நம்முடைய சொற்கள் இல்லாமல் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.